ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியில் இந்தியா பார்த்தீங்கன்னா 4 அதிரடி மாற்றங்களோட களமிறங்க இருக்குது. இதில் ரோஹித் சர்மா, விராட் கோலி மற்றும் முகமது சிராஜ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அணியில் இருந்து ஓய்வு கொடுக்கப்பட்டு பும்ரா தலைமையில் தான் இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியில் களமிறங்க இருக்கிறது. 5வது டெஸ்ட் போட்டியில் இந்தியா பார்த்தீங்கன்னா வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்கிறது. ஏன்னா பார்டர் கவாஸ்கர் தொடரை கடந்த 10 ஆண்டுகளாக ஆஸ்திரேலியா மண்ணில் இந்தியா தான் பார்த்தீங்கன்னா கைப்பற்றி வந்தது. ஆனால் தற்போது 4 டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இந்திய அணி 1ல் மட்டுமே வெற்றி பெற்று ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா 2ல் வெற்றி பெற்று இருக்கிறது. இதனால் 5வது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்று விட்டால் இந்த தொடரை கைப்பற்றி சாதனை படைத்துவிடும். ஆனால் இந்தியா பார்த்தீங்கன்னா வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. ஒருவேளை 5வது டெஸ்ட் போட்டியை இந்தியா வின் பண்ணிட்டா தொடர் சமன் செய்யப்பட்டு கோப்பை பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு கொடுக்கப்படும். இதனால் பார்டர் கவாஸ்கர் கோப்பையை இந்தியா இந்த ஆண்டு கைப்பற்றுவதற்கு 5வது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. இதனால் 4 அதிரடி மாற்றத்தோட இந்திய அணி பார்த்தீங்கன்னா களமிறங்க இருக்கிறது. அது குறித்த பிளேயிங் 11 அணியை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க களம் இறங்காத காரணத்தினால இவங்களுக்கு பதிலாக 4வது டெஸ்ட் போட்டியில் உட்கார வைக்கப்பட்ட சுப்மன் கில் அணிக்கு கொண்டு வரப்படுறாரு. அதனால் ஓப்பனராக KL ராகுல், ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், விராட் கோலி இடத்துல ஜூரலை களமிறக்குறாங்க. அடுத்து ரிஷப் பண்ட், ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி, முகமது சிராஜுக்கு பதிலாக நிதிஷ் ராணா உள்ள வராரு. ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் ஆகாஷ் தீப். இந்த 11 பேர் கொண்ட இந்திய அணி தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 5வது டெஸ்ட்டு போட்டியில் களமிறங்க இருக்காங்க. இது குறித்த கிரிக்கெட் வீடியோ தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நன்றி.